Good morning, good morning to all. Audio video கிளியராக இருக்கா அப்படிங்கிறத சாட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Good morning. Group 2க்கான notification announcement வந்திருக்கு. ஸோ இந்த குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷனை நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒவ்வொன்றா வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே நம்ம சேனலில் குரூப் 2க்கான ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷனை வச்சுட்டு நீங்களும் ஒரு வாட்டி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 1000 கூட இல்லை, ரொம்ப குறைவான காலி பணியிடங்களே வந்திருக்கு.
ஸோ பாருங்கள். ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் ஸோ அப்ளை பண்ணுறது இன்னைய தேதியிலேருந்தே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இன்னையிலேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13/8/2025க்குள்ளே உங்களோட அப்ளிகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை செய்யறதுக்கான டைம் பீரியட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து உங்களுக்கு 20ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் முதல் தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் 28ஆம் தேதி நடக்க போகுது. சரிங்களா? ஸோ காலையில் 9:30லேருந்து 12:30 வரைக்குமான எக்ஸாமினேஷன். பிறகு மெயின் எக்ஸாமினேஷன் எப்போ நடக்குங்கிற டேட் வந்து அதன் பிறகு வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ முக்கியமான தேதிகள் இதுதான். ஸோ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்னொரு 75 டேஸ் 74 டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு இருக்குது, டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஃபாரஸ்டருக்கான வேகன்சிஸும் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கொடுங்க. இல்லை தேவையில்லைன்னா அதை விட்டுருங்களாம். சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷனில் அதை பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ என்னென்ன வேகன்சிஸ்லாம் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அதில் வந்து 6 vacancies, junior employment officer okay அதில் ஒரு வேகன்சிஸ், டிஃப்ரென்ஸ்லி ஏபிள்டுக்கு ஒரு வேகன்சிஸும் இல்லாதவங்களுக்கு ஒரு வேகன்சிஸும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Probation officer 2, okay. So இந்த மாதிரி வேகன்சிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சப் ரிஜிஸ்டார் வந்து 6 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபாரஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 13, 9. ஏன்னா நேற்று தான் வந்து மறுபடியும் குரூப் 2க்கான வேகன்சிஸ் வந்து போன வருஷம் வந்ததுக்கான நோட்டிஃபிகேஷனில் ஒரு 120+ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே நமக்கு குரூப் 2 போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 50 வேகன்சிஸ் தான் வந்து இருக்குது. ஸோ இது மட்டும்தான் குரூப் 2க்கான வேகன்சிஸ். ஓகேவா? ஸோ இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2Aவில் நம்ம பார்க்கும்போது ஓகே, ஸோ அதில் வந்து டோட்டலாக எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 595 வேகன்சிஸ். சரிங்களா? 595 டோட்டலாக உங்களுக்கு வந்து 645 வேகன்சிஸ் தான் வந்து இந்த டைம் வந்திருக்கு. ஸோ இது வந்து இறுதியானது கிடையாது. கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் பல்வேறு துறைகள்ல இருந்து கேட்பாங்க வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் சேர்த்து வெளியிடுவாங்க. ஓகேவா? மீறி போனால் என்ன இன்னொரு 50 எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுக்கலாம், அவ்வளோதான் தோணுது. சரி பார்க்கலாம். ஸோ அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் ஸோ உங்களுக்கு வந்து குரூப் 2க்கு வந்து 50யும் குரூப் 2A போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 595 வேகன்சிஸும் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் பற்றி ஏற்கனவே நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து 1/7/2025 அந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மினிமமான ஏஜ் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரியா? இப்போ குரூப் 2 போஸ்ட் அப்படின்னு சொன்னால் ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னால் மினிமம் வந்து 22 கம்ப்ளீட் ஆகிருக்கணும் எல்லாருமே.
ஃபாரஸ்டர் அப்படின்னா 21, சரிங்களா? ப்ரொபேஷன் ஆஃபீஸர் இந்த கோட் இருக்கிறதுக்கு வந்து 26. அது நீங்கள் போஸ்டிங்கில் போய் பார்த்தா தெரியும். ஓகே, இது எல்லாமே ஜென்ரல் கேட்டகிரியில் வரக்கூடியவங்களுக்கு. ஸோ சப் ரிஜிஸ்ட்ரார்லாம் 20, மீதி போஸ்ட் வந்து 18. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன் டீட்டெயிலாக, நீங்களும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். இது குரூப் 2A service அப்படின்னா 18, அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் கிரேட் ஆஃபீஸர் 25, இந்த மாதிரி வேகன்சிஸ் வந்து சரி ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ 18லேருந்து வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், சரியா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து வித்தியாசப்படும், சரிங்களா? இங்கே பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிகிரி, ஒரு டிகிரி இருந்தால் போதும். ஒரு ரெகனைஸ்டு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தின் மூலமாக கிடைத்த அந்த டிகிரி நீங்கள் வந்து வாங்கியிருந்தால் போதும், சரியா, அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து அப்படின்னு கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஏ டிகிரி சோசியல் ஒர்க் பண்ணியிருக்கணும், இல்லை வந்து டிப்ளமோ அவார்டட் வந்து Madras school of social work, இந்த மாதிரி நிறைய ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு எனி டிகிரி இருந்தால் போதும், இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிளாக இருப்பீங்க. ஓகேவா? இதுவுமே எனி டிகிரி. ஸோ நீங்கள் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, காமர்ஸுக்கும் இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து எதுனாலும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? ஸோ இல்லை அப்படின்னா a bachelor's degree and bachelor of general law so முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா a bachelor degree in with first class in any one of the parts அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிகிரி வந்து வச்சுருக்கணும் அப்படின்றாங்க. இதே ஃபாரஸ்டர் அப்படின்னா சயின்ஸ் ஆர் இன்ஜினியரிங் வந்து எனி ஸ்ட்ரீம் வந்து பண்ணியிருக்கணும், சரிங்களா? முடிச்சிருந்தா போதும். அதில் கீழே வந்து ஒரு 17 டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 17 டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க தான் ஃபாரஸ்டர் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும், எலிஜிபிளாக இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன, இது தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். உங்களுக்கு புரியல அப்படின்னா தமிழ்லையும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்தெந்த தேர்வுகளுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதையும் வந்து விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதில் செக் பண்ணிக்கலாம், சரியா? எவ்வளோ Vacancies இருக்குங்கிறதுல வந்து எல்லாமே தமிழ்லையும் இருக்குது. ஓகேவா? இப்போ முக்கியமாக நமக்கு தேவையானது ஓகே எக்ஸாமோட பேட்டர்ன். ஸோ அதில் சிலபஸில் என்ன சேஞ்சஸ் இருக்கா, எக்ஸாமோட பேட்டர்னில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பார்த்துடலாம், சரியா? Okay, so plan of the examination கொடுத்துருக்காங்களா? ஸோ எப்படி வந்து நடக்க போகுது அப்படின்னா குரூப் 2 எக்ஸாமினேஷனில் 2 2A சர்வீஸ்க்கு வந்து ரெண்டு ஸ்டேஜஸில் எக்ஸாம் நடக்கும். ஒன்று ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா separate main examination for group 2 group 2Aக்கு நடக்கும். இது நம்ம ஏற்கனவே வந்து தெளிவாக தெரியும், புதுசாக பார்க்குறவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாமல் இந்த ஃபாரஸ்டர் அப்படிங்கிற எக்ஸாமுக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்டியூரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும், சரியா? ஸோ இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிலபஸில் சில சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு முதல்ல வந்து single paper preliminary examination. So இதில் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி தமிழ் அப்புறம் இங்கிலீஷ் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். ஓகேவா? அதில் 100 கொஷின்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸில் 75, ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது. ஓகே, ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 200 கேள்விகள். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் காமனான ஒரு எக்ஸாம். இது OMR based objective type examination தான். ஸோ எந்த சேஞ்சஸும் இல்லை. ஓகே, ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷனில் குரூப் 2க்கு தனியாக ஒரு மெயின் எக்ஸாமினேஷனும் 2Aவுக்கு தனியாக ஒரு மெயின் எக்ஸாமினேஷனும் இருக்க போகுது. அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் அப்படின்னு ஒன்று இருக்கா, அது SSLC தரத்தில் 100 மார்க்குக்கு நடக்க போகுது. ஸோ மினிமம் 40 வந்து குவாலிஃபையாக இருக்கணும். இது டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், ரெண்டுமே டிஸ்கிரிப்டிவ். பேப்பர் 2ல் ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி, ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே இருந்தது தான், அதுவும் டிஸ்கிரிப்டிவ், அந்த இதில் மாற்றமும் கிடையாது. சரியா? இப்போ இந்த மெயின் எக்ஸாமினேஷன் குரூப் 2A சர்வீஸில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, போன டைம் வந்து தமிழ் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறுபாடு இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து அவங்களால இங்கிலீஷ் மீடியம் அதிகமாக போடுறாங்க அப்படின்னு சொன்னதுனால அதில் சில சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் 1 அதே தான், சரிங்களா? அது காமனானது, டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதுவோம். இந்த பேப்பர் 2ல் பார்த்தோம் அப்படின்னா இங்கே தமிழ் இருந்திருக்கும், சரிங்களா? தமிழ் 60 கேள்விகள் இருந்தது, அதை வந்து தூக்கிட்டாங்க. சரியா? ஸோ நமக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்தே 150 கேள்விகளை வந்து கொடுக்க போகிறாங்க. சரியா? ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இது SSLC தரம், அதில் 50 கேள்விகள் கேட்க போகிறாங்க. மொத்தமாக 200 கேள்விகள். ஸோ இப்போ இங்கே வந்து லாங்குவேஜே இல்லை, ஒன்று ஈக்குவலாக பண்ணுங்கன்னு சொன்னோம், இல்லை எடுத்துட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து லாங்குவேஜ்க்கான பேப்பர் இல்லை, ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரியா? தமிழ் அப்படிங்கிறது மெயின் எக்ஸாமினேஷனில் கிடையாது. சரியா? புரியுதுங்களா? ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2Aக்கு வந்து என்ன சேஞ்சஸ் அப்படின்னா GS plus reasoning நீங்கள் வந்து படிப்பீங்க. ஆனால் மெயின்ஸ் அந்த குரூப் 2 படிக்கிறவங்களுக்கு அது தேவையில்லை போல இருக்குது. எப்படி அதை டிசைட் பண்ண தெரியல. ஸோ அது டிஸ்கிரிப்டிவ் பேப்பருங்கிறதுனால ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் படிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதுவுமே இன்னும் வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடியது தான். அந்த எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்க அடிஷ்னலாக ரீசனிங்கும் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒன்று. சரியா? ஸோ இதுதான் வந்து சேஞ்சஸ். சிலபஸில் 2Aவில் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2018க்கு அப்புறம் வந்து தொடர்ச்சியாக 2024-25 இந்த டைம் தான் வந்து வருஷ வருஷம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, இந்த 645 அப்படிங்கிறது கலந்தாய்வு நடப்பதற்கு முன்னாடி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி அட்டாச் பண்ணியிருப்பாங்க, பார்க்கலாம்.
சிலபஸில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். வழக்கமாக எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இந்த டைம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்களா இல்லையா? போன டைம் கொஷின் பேப்பர்லேயே கொடுக்கல இல்லையா? Okay, syllabus combined civil service examination group 2, சரிங்களா? Part A language or general Tamil அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தில் வந்து 70 கேள்விகள். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிற எந்தவித வார்த்தைகளுமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணலை. சரியா? எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. இலக்கணத்திலிருந்து 25 கேள்விகள், அவ்வளோதான். சரியா? ஸோ சரி, இலக்கணம் 25 கேள்விகள், சொல்லகராதி 15 கேள்விகள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை எடுத்து எழுதுதல். ஸோ இந்த எழுதும் திறன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் நம்மளை வச்சு செஞ்சது. வாசித்தல், புரிந்து கொள்ளக்கூடிய திறன் 15 கேள்விகள். அடுத்து வந்து எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள். இலக்கியம் மற்றும் தமிழ் தொண்டும், ஸோ அது வந்து 15 கேள்விகள். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இது வந்து 10ஆம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்கே வச்சுருக்காங்க. வேறு எங்கும் நீங்கள் வந்து இந்த இதை நம்ம பார்க்க முடியல. சரியா? ஸோ இது வந்து ஒரு எஸ்எஸ்எல்சி தரம் அப்படிங்கிறத கொடுக்கல, எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க போல. சரியா? அதே மாதிரி குரூப் 2A மெயின்ஸில் வந்து தமிழ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழையும் எடுத்துட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்ல போனால். சரியா? ஸோ இந்த இங்கிலீஷ் தமிழுக்கு மார்க் வந்து கொடுக்கறது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதுனால எடுத்துட்டது. ஓகே, சரி. அடுத்து ஸோ இங்கிலீஷ்க்கான சிலபஸ், ஸோ சேம் அதே மாதிரி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஜிஎஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 75 கொஷின்ஸ். ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு 70+ டேஸில் ஒரு புதுசாக படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ரொம்பவே கஷ்டம்தான், படிக்கணும், வேக்கன்சிஸும் கம்மி தான். சரியா? ஸோ நீங்கள் வந்து கட் ஆஃப் கண்டிப்பாக வந்து கொஷின் பேப்பரை பொறுத்து தான் இருக்கும், டிசைட் பண்ண போகிறாங்க. இப்போ குரூப் 4ல் கேட்ட மாதிரியே கேட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் டிசைட் பண்ண முடியும். ஓகேங்களா? இல்லை நார்மல் டேஸில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 160 சேஃப் சைடு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இப்போ பாருங்கள், ஜென்ரல் சயின்ஸில் 5 கேள்விகள், geography of India 5 questions. Okay, அதே மாதிரி யூனிட் 3 வந்து ஹிஸ்ட்ரி கல்ச்சர். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. இந்தியன் பாலிட்டியில் 15 கேள்விகள், Indian economy and development administration 2 யூனிட்டும் சேர்த்து 20 கேள்விகள். ஓகே, அடுத்து வந்து யூனிட் 6ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 கேள்விகள். அப்புறம் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் 25 கேள்விகள். சரியா? ஸோ இதுதான் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ். ஸோ அப்படியே அடுத்து போனோம் அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷனுக்கான எலிஜிபிலிட்டி பேப்பர் சிலபஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே டெலிகிராம் குரூப்லேயும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போனோன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம், எடுத்து வச்சுக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க, ஆல்ரெடி படிக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதே மாதிரி மெயின் எக்ஸாமினேஷனுக்கான ஜிஎஸ். சரிங்களா? ஸோ இது வந்து குரூப் 2க்கான சிலபஸ்.
ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன கேட்கலாம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒரு மாடல் கொஷின் பேப்பர் கொடுங்க, மாடல் கொஷின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷினோட லெவல் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, கொடுங்க. சரியா? தமிழுக்கும் சரி இங்கிலீஷ்க்கும் சரி மாடல் கொஷின் பேப்பர் கொடுங்க. அதே மாதிரி ஜிஎஸ்க்கும் வந்து நீங்கள் இப்போ மாற்றிருக்கீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி எல்லா இதுக்குமே வந்து மாடல் கொஷின்ஸ் வந்து கொடுங்க. மெயின்ஸுக்கும் சரி ப்ரிலிம்ஸுக்கும் சரி நீங்கள் மாடல் கொஷின்ஸ் கொடுங்க. ஸோ ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய சிலபஸ் வந்து எந்த அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியல. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம முன்னாடி வந்து மிஸ் பண்ணது என்ன அப்படின்னா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. Main examination group 2A service மட்டும். சரியா? போன டைம் அது அப்படி தான் சொன்னாங்க. பட் சில பல காரணங்களால் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பதில் சொல்லிட்டு கடைசியில் வந்து OMR சீட்டில் தான் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ இருக்கக்கூடியது 650 Vacancies தானே. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டே கூட வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா கணினி வழி தேர்வுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரியா? அதாவது குரூப் 2Aக்கான எக்ஸாமோட பேட்டர்னில் வந்து ஸோ இது இருக்கும். சிபிடி தான் நடத்த போகிறாங்க. ஓகேவா? இது மெயின் எக்ஸாமினேஷன். பட் ப்ரிலிம்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் தான். ஸோ அப்படி தான் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய தமிழுக்கு தான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்கலாம். ஓகேவா? குரூப் 4க்கு தான் ஸ்டாண்டர்டு, அதை தான் மாடல் கொஷின் பேப்பர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம எங்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறியாயிடும். சரியா? எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த சோர்ஸை நோக்கி படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த புக்கில் போன டைம் கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிறதுனால மறுபடியும் அதிலே கேட்பாங்கன்னு எந்த உறுதியும் கிடையாது. ஸோ நம்மளால் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து எப்படி படிக்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டால், ஸோ ஆஸ் யூஸ்வல் நீங்கள் வந்து ப்ரைமரி சோர்ஸ், இப்போ எல்லாருமே நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ் பள்ளி பாட புத்தகங்கள் தான் இல்லையா? ஸோ அதை தான் வந்து நம்ம ப்ரைமரி சோர்ஸாக ஒரு ஃபவுண்டேஷனுக்காக நம்ம வந்து எடுத்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நான் அதை சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஸ்கூல் புக்ஸு ஃபஸ்ட்டு வந்து புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கொடுத்துருக்கூடிய சிலபஸ்க்கு இதில் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுங்க. ஏன்னா இருக்கக்கூடிய டைம் பீரியட் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. புதுசாக படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 70+ டேஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு டைம் பீரியட் தான். ரொம்ப இப்போ தான் நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகேவா? ஸோ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் படிக்கிறதுக்கு நீங்கள் புத்தகங்கள் இருக்கக்கூடியதும், அடுத்து வந்து சிலபஸ் பேஸ்டு வெயிட்டேஜ் நீங்கள் பார்க்கணும். சிலபஸ் பேஸ்டு வெயிட்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஜிஎஸ்ல வந்து எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனில் சேஞ்சஸ் கொண்டு வரலாம். சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஜிஎஸ்ல வந்து 6 யூனிட் இருக்குது. 6 யூனிட்லேருந்து 75 கேள்விகள். அதில் வந்து அதிகமானது எது? பாலிட்டியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம், 15 கேள்விகள் வரும். சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எக்கனாமிக்ஸும் அப்புறம் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் 20 கேள்விகள், அடுத்து வந்து யூனிட் 6, ஸோ அதில் வந்து 20 கேள்விகள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கவர் பண்ணலாம். இதை கவர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் என்ன எஃபர்ட் போட முடியுமோ பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்டாக படிங்க. இந்த சிலபஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இது எல்லாமே இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டு இங்கே கவர் ஆகும், சிலது வந்து ஜாகிரஃபியில் கவர் ஆகும். சரிங்களா? பட் போன டைம் அப்படி கொஷினே வரலையே சார் இல்லை அப்படின்லாம் கேட்குறது தெரியுது. பட் இந்த டைமும் அப்படி விட்டுருவாங்க நம்ம சொல்ல முடியாது, இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பண்ணணும். ஸோ இதுக்கு என்னென்ன சோர்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம், இதுக்கு இந்த சிலபஸ்க்கு வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஸோ எங்கே படிக்கலாம் அப்படிங்கிறது ஜிஎஸ்க்கு. ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து என்னென்ன புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே குரூப் 4க்கு படித்தவங்க ஜிஎஸ் படிக்கணும் அப்படிங்கும்போது ஸோ அடிஷ்னலாக வேறு என்ன சோர்ஸ் ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து அடுத்த வீடியோஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ மேக்ஸு கண்டிப்பாக டெய்லியும் ப்ராக்டிஸில் வச்சுக்கோங்க, தமிழையும் மேக்ஸையும். ஸோ 25 கேள்விகளுக்கு மேக்ஸிமம் 20+ வந்து போட்டுருங்க. போடுறதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து கண்டிப்பாக உங்கள் சைட்லேருந்து வேண்டும். சரியா? ஸோ இதில் நீங்கள் மீதி எல்லாமே 10th standard லெவலில் ஜிஎஸ்சில் நல்லா வந்து படித்து வைங்க. சரிங்களா? 10th standard லெவலில் இருக்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் வந்து எல்லாமே படிக்கலாம். எல்லா யூனிட்ல இருக்கிறதும் நல்லா எப்பயுமே ரெடியாக வச்சுக்கோங்க. கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம எதுவுமே உறுதியாக சொல்ல முடியும். பட் நம்ம வந்து எல்லாருமே மெஜாரிட்டி என்ன பண்ணுவோம், இது எல்லாமே படித்து வச்சுருப்பாங்க. நீங்களும் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்க எடுக்கக்கூடிய மார்க்கும் நம்ம எடுக்கக்கூடிய மார்க்கும் அந்த லெவலில் இருக்கும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க இல்லையா, அதுதான் யார் படிச்சிருக்காங்க படிக்கல அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ண போகுது. அப்போ நம்ம இங்கேயே வந்து இந்த போர்ஷன்லேயே வந்து நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்கறதுலேருந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. அப்போ இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். சரியா? 10th ஸ்டாண்டர்டில் சோசியல் சயின்ஸ் வந்து நீங்கள் புக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஜாகிரஃபியாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஓகே, பாலிட்டி, ஓகே, இது எல்லாமே வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் 11th and 12th நீங்கள் வந்து படிக்கணும். 11th 12th எக்கனாமிக்ஸில் வந்து சிலபஸ் தேவையானதை வந்து நீங்கள் வந்து படிங்க. ஓகேவா? மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் இருக்கும் பட்சத்தில் 12th history வரைக்கும் பார்க்கலாம், பாலிட்டி படிக்கலாம். சரியா? ஸோ இதெல்லாம் உங்களோட டைமை பொறுத்து. பட் மெயினாக வந்து ஏற்கனவே படித்தவங்க எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்ல முடியும். சிலபஸ் அடிப்படையில் இது புக்கில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈவன் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் என்ன படிக்கலாம், லட்சுமிகாந்த் படிக்கிறதா இருந்தாலும் சரி, தமிழ் மீடியத்தில் வேறு சில புத்தகங்கள் வெங்கடேசன் சாரோட புக் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ வந்து யூனிட் 6 சொல்கிறோம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து வெங்கடேசன் சாருடைய இந்திய விடுதலை போராட்ட வரலாறு புக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் என்னென்ன சோர்ஸ் இருக்குங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். அதே மாதிரி இது எங்கெல்லாம் படிக்கலாம் பள்ளி பாட புத்தகங்களில் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேர் டு ஸ்டடியும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். இது தவிர்த்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் புதுசாக படிக்கிறவங்களுக்கு அப்படின்னாலும் தெரியப்படுத்துங்க, கீழே கமெண்ட்டில் போடுங்க. இல்லை இதோட சிலபஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு கம்ப்ளீட்டான ஸ்டடி பிளான், ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதுவதற்கான ஒரு டெஸ்ட்டு பிளான் உங்களுக்கு நீடாக இருந்ததுனாலும் சொல்லுங்கள். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம வந்து ரெடியாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸோ எப்படி வந்து ஆரம்பிக்கலாம் ஸோ அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ப்ரிலிம்ஸ்க்கான ஒரு பேட்ச், தமிழில் 100, கணிதம் 20. ஸோ அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா 15 கேள்விகள், சரியா? புவியியல் ஜாகிரஃபி 10ஆம் வகுப்பு படிக்க சொல்லியிருப்போம். வரலாறு அதாவது இந்திய தேசிய இயக்கத்துக்கு 10ஆம் வகுப்பு புக்கு, பொருளியலுக்கு வந்து 11th 12th, அடுத்து வந்து 11th 12th ethics வந்து படிக்க சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மெயினாக வந்து கவர் பண்ணிடணும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு பிளானும் வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? வீடியோ கிளாஸும் இருக்குது, டெஸ்ட் சீரியஸும் இருக்குது. ஸோ எப்படி வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிளானும் இருக்குது, சரிங்களா? ஓகே, ஸோ மெயினாக என்னென்ன படிக்கணும் ஒவ்வொரு நாளுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நேற்று தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு இந்த டெஸ்ட் சீரியஸ். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதில் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடிஷ்னலாக என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அது எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ இது வரைக்கும் நடந்த ஜிஎஸ்லேருந்து topic wise previous year question பேப்பரோட ப்ராக்டிஸ் இருக்கும். மேக்ஸுக்கு ரெகுலராக ப்ராக்டிஸ்க்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? தமிழுக்கானது ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா புத்தகத்தின் அடிப்படையில் நியூ புக் ஓல்டு புக் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம குரூப் 4 எக்ஸாம் நடந்ததுனால அதுக்கு தகுந்த மாதிரி என்ன மாற்றங்கள் செய்ய முடியும், வேறு என்ன எக்ஸ்ட்ராவாக பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஏதாவது மாடல் கொஸ்டின் பேப்பர் TNPSC கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ சிலபஸில் சேஞ்சஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழை வந்து நீக்கியிருக்காங்க குரூப் 2A மெயின்ஸில், ஓகேவா? ஸோ அது ஒரு சேஞ்சஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சின்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை, தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு யூனிட்டில் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிப்பரேஷனுக்கான டைம் பீரியட் வந்து ஒரு 70+ டேஸ் தான், 74 டேஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற சொல்லுங்கள், சரியா? ஸோ குரூப் தமிழுக்கான சோர்ஸ் கேட்குறீங்க, கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடிய எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கான சோர்ஸ் இதுதான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் வேலை வந்து புக்ஸ். ஆஸ் யூஸ்வல் என்ன படிச்சிங்களோ அதை படிக்கும்போது உங்களால் ஒரு 50 கொஷின்ஸ்க்கு மேலே போட முடிஞ்சுன்னா எல்லாராலையும் அதை தான் பண்ண முடிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து பண்ணுங்கள். ஸோ இன் பிட்வீன் டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், TNPSC வந்து ஒரு மாடல் கொஷின் பேப்பரும் என்ன என்ன எந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ரெடியாகணும் அப்படிங்கிற ஒரு விளக்கமும் அவங்க கொடுக்குறாங்களாங்கிறத நம்ம வந்து பார்ப்போம், சரி? அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளான் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உங்களுக்கான கைடன்ஸ் இதெல்லாமே இருக்கும். இண்டிவிஜுவலாக உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் வேணும்னாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழுக்கு மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கானதும் கொடுப்பாங்க. மேக்ஸுக்கு வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது, எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் புக்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க அந்த புக்ஸுமே வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? குரூப் 2க்கான புக்ஸு ஸோ நம்மளோட வெப்சைட்டில் போய்ட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே SCERT base பண்ண புக்ஸ். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் புத்தகங்கள் தேவைப்படுது அப்படின்னா வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா 2-3 டேஸில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே SCERT based books தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதை தான் நம்ம வந்து படிச்சுட்ருக்கோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான புக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு காம்போவாக வேணும்னாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லா புக்ஸ், இல்லை இண்டிவிஜுவலாக ஏதாச்சும் வேணும், மேக்ஸ்க்கான கொஷின் பேப்பர் புக்லெட் வேணும், இல்லை தமிழுக்கானது வேணும், இல்லை சயின்ஸ்க்கான புக்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் உங்களுக்கு வேணுன்ற புத்தகங்களை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் வெப்சைட்டில். சரியா? ஸோ தமிழ் கடல் மாதிரி இருக்குது, அதுக்கு வந்து லிமிட்டடான சோர்ஸ், ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி இதை வந்து பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வந்து நம்ம அப்டேட் கொடுக்குறோம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுனாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சரிங்களா? தமிழ் எப்படி படிக்கிறது, என்ன பண்ணலாம், ஸோ அதுக்கான வீடியோஸ் வந்து தமிழ் சார் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே. சரியா? ஸோ அடுத்த வீடியோவில் புதுசாக படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் பற்றின டவுட்ஸ் இருந்ததுன்னா என்னென்ன சோர்ஸ்லாம் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு வீடியோவிலையும் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். Okay, thank you.